தேவராஜ்யம் எப்போ தொடங்கினது? தேவனாய் இருக்கிறார், தேவனுக்குள்ள குமாரனாய இயேசு கிறிஸ்து பிறக்கிறாரு. அப்பொழுது தேவனோடு தேவனாய் இருக்கிறார். தேவராஜ்யம் உண்டாகல. ஆமென். பிதாவாய் தேவன் குமாரன் கொண்டு பரலோகத்தில் இருக்க பரிசுத்தவான்களையும் தூதர்களையும் படைக்கிறார். ஆமென். படைத்த பிற்பாடு அவர்கள் ஆராதனைக்குரியவர்களாய் மாறும் பொழுது அங்கே என்ன ராஜ்யம் உண்டாகுது? அது எப்போ உண்டாகுது யாருக்கும் தெரியாது, நமக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அங்கே தேவராஜ்யம் உண்டாகுது. அந்த தேவராஜ்யத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னவா இருந்தாரு? ஜீவ வார்த்தையா இருந்தார். அக்கினி ஜீவ உயிராக, ஜீவனை அதிபதியாக, ஜீவனாக, வார்த்தையாக பிதாவோடு பிதாவுக்குள்ள இருந்தார். பரலோகத்திற்கு தேவராஜ்யம் இருக்கும்போது இயேசுவை தனியா தெரியுமா?
பார்த்ததில்லை.
பார்த்ததில்லை. இயேசு தெரியாது. பிதாவுக்கு மட்டும்தான் குமாரன் தன்னோடு இருக்கிறது தெரியும், வார்த்தையா இருக்கிற. உங்க வார்த்தையை இப்போ யாரோ பார்க்க முடியுமா? வெளியே வந்தால் தான் தெரியும். அந்த வார்த்தை போகுது, ஆனால் அவருடைய குமாரன் தெரியாது. பரலோகத்திற்கு யாருக்கும் தெரியாது. அறியாதிருந்தார்கள், பரலோகத்திலே அறியாதிருந்தார்கள். வெளிப்பாடுல இருக்கு. அவர் பெயர் வார்த்தை. வார்த்தை என்பதே அவர் பெயர். அது என்ன வார்த்தை? ஜீவ வார்த்தை, ஜீவனின் அதிபதி.
ஜீவ வார்த்தை.
அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தது, கடவுளாயிருந்தது, கடவுளோடு இருந்தது, கடவுளாயிருந்தது. அந்த வார்த்தை பிரிந்து வர முடியும், வெறுமையாக வர முடியும், கடவுள் தன்மையை விட்டுட்டு வர முடியும். அதை மாம்சமும் ரத்தமும் கொண்டது. கொண்டு மரித்து மனுஷனாயிருந்து சாத்தான் அழிச்சு, மனுஷனாயிருந்து நீதியான பிதாவுக்குள்ள போகக்கூடாது, மனுஷன் போகக்கூடாது, அந்த பரலோகத்துக்குள்ள நீதியாக மனுஷகுமாரனாக ரூபத்தில் போனார். புரியுதா? அதான் பரிசுத்தாவியை பெற்ற பிற்பாடு நீங்கள் சக்தியாவின் வந்து உங்களுக்கு பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும், இவ்வுலகத்தின் அதிபதி நியாய தீர்ப்பு அடைந்து விட்டான். போன வாரம் செய்தி முடிஞ்சிச்சா? அவனுக்கு நியாய தீர்ப்பு முடிஞ்சிச்சா?
முடிஞ்சிச்சு.
நியாய சங்கத்தில் பிசாசுக்கு நியாய சங்கத்தில் உனக்கு கெட்டு போயிட்டுன்னு ஏதாவது விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருப்பாரா? மனுஷனுக்கு தான் நான் நியாய தீர்ப்பு அடையலை, பிசாசுக்கு நியாய தீர்ப்பு மூணு இடத்துலையும் அவனுக்கு தீர்ப்பு ஆயிடுச்சான்.
அடைந்துட்டான்.
அதுதான் யோவான் பதினாறு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று சொல்லுவார், இந்த உலகத்தின் அதிபதிக்கு நியாய தீர்ப்பு உண்டாகி விட்டது. உண்டாகுன்னு சொல்லலை. படிச்சிங்களா போன வாரம்? புரிஞ்சிச்சாப்ப அந்த செய்தி? இப்போ எப்படி ஆயிரம் ஆண்டுல திருப்பி வந்து அவனை போட்டு கட்டுவாங்க? கட்டியாச்சா கட்ட போகிறாங்களா?
கட்டியாச்சு.
சத்தியம் சொல்லுது, நான் சொல்லலை.